வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, ஒரு முக்கியமான தலைப்பை பற்றி பேசுவோம். யார் முகத்தில் விழிக்க வேண்டும்? இப்போ சமீபத்தில் ஒரு பெரிய ஒரு விழா கொண்டாடினாங்க. அந்த விழாவில் என்ன செய்வாங்க, பழங்கள், காய்கறிகள் இப்படி நிறைய அலங்காரம்லாம் பண்ணி அதில் வந்து கண்ணாடியை வச்சு தூங்கி எழுந்து அந்த கண்ணாடியை, அந்த காய்கறிகளை, பழங்களை பார்த்தால் நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கற்பிதம். அதை நிறைய பேர் வந்து நல்லது நடக்கிறதுக்காக நிறைய பேர் அதை வந்து சில ஆயிரங்கள் செலவு பண்ணி அதை பண்ணாங்க. அப்போ எதன் முகத்தில், யார் முகத்தில் விழித்தால் நல்லது நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ அதற்கு முன்னால் இன்றைய குறள் சிந்தனை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதிகாரம் அறுபத்தி ரெண்டு, ஆள்வினை உடைமை, குறள் எண் வந்து அறுநூற்றி பத்தொம்போது. தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். தெய்வம் அல்லது தெய்வ சக்தியை அடைந்தவர்கள், தெய்வ நிலையை அடைந்தவர்கள், அவர்களால் முடியாதது, அவர்கள் சாதிக்க முடியாததை கூட தன்னுடைய முயற்சியினால், இடைவிடாத தொடர் முயற்சியினால் ஒரு இலக்கை அடைய முடியும். நாம் எதிர்பார்த்ததை, நம்முடைய நோக்கத்தை அடைய முடியும் அப்படின்னு ஐயன் Thiruvalluvar இந்த குறளில் அருமையாக அறிவுறுத்துகிறார். ஆகையினால நல்லது நடக்கணும், ஒரு நல்ல எதிர்காலம் அமையணும் அப்படிங்கிறதுக்காக பல கற்பிதங்கள், கற்பனைகள், அதனை நம்புவதனால் எந்த பயனும் கிடையாது. நல்ல முயற்சி தான் வந்து வெற்றி தருமே தவிர இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகள் என்றுமே வெற்றி தராது. பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அது தமிழ் புத்தாண்டா அப்படிங்கிறத அனைவரும் சிந்திக்கணும். அந்த இப்போ நேற்றுக்கு ஒரு நண்பர் வாழ்த்து சொன்னார். அவர்கிட்ட கேட்டேன், என்னங்க எத்தனாவது புத்தாண்டு அப்படின்னு கேட்டேன். இந்த புத்தாண்டுக்கு என்ன பெயர் அப்படின்னு கேட்டேன். அவர் எதுவுமே தெரியல. ஆனால் தமிழ் புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு, அதெல்லாம் விடுங்க, தமிழ் புத்தாண்டு இன்றைக்கி விடுமுறை, அதை கொண்டாடுறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். இப்படித்தான் இருக்கிறதே ஒழிய அனைவருடைய பார்வையும் அதை ஏன் எதற்குன்னு யாரும் கேட்கறது இல்லை. அதெல்லாம் எதுக்குங்க கேட்டுக்கிட்டு அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் தான் வந்து பெரும்பாலானவர்களுக்கு இருக்குதே ஒழிய எதையுமே வந்து சிந்தித்து பார்க்க வேண்டும் என்ற ஒரு எண்ணங்கள் குறைவாக இருக்கிறது. இதையெல்லாம் வந்து உடன்பிறப்புகள் சிந்திக்க வேண்டும்.
Tamil வருட பிறப்பில் சமஸ்கிருதம் கலந்திருக்கிறத ஒழிய அது Tamil வருட பிறப்பு அல்ல. அப்போ உண்மையான Tamil வருட பிறப்புங்கிறது எது? Thiruvalluvar ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து தை முதல் நாள், அதுதான் தமிழ் புத்தாண்டு. பல Tamil அறிஞர்களுக்கு கூடி தான் வந்து இந்த தமிழ் புத்தாண்டை உருவாக்கியிருக்கிறாங்க. அதாவது Thiruvalluvar ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து தை முதல் நாள். இப்படியாக நாம் வந்து பேசி பேசியே இந்த சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டுங்கிறதையே மறந்தாச்சு. எந்த ஒரு விஷயத்தையுமே திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது, முயற்சி செய்யும் பொழுது அது கண்டிப்பாக நடக்கும். அப்போ அந்த வகையில் நாமெல்லாம் வந்து தை முதல் நாளைத்தான் வந்து புத்தாண்டாக கொண்டாடிட்டுருக்கிறோம். அனைவரும் அதையே பின்பற்றினால் அது மிகவும் சிறப்பாக இருக்கும். இப்போ தலைப்புக்கு வருவோம். யார் முகத்தில் விழிக்க வேண்டும்? நீங்கள் அதுபோல் பல ஆயிரங்களை செலவு செய்து அந்த முகத்தில், அந்த பழங்கள் முகத்தில் விழிக்க வேண்டும். விசு என்று சொல்லப்படுகின்ற வடமொழி எழுத்தில் அந்த பண்டிகையை, அந்த கற்பிதங்களை பின்பற்றுவதை தவிர்க்க வேண்டும். உங்களுடைய துணைவியாருடைய முகத்தில் முழிங்க, உங்களுடைய குழந்தைகள், பிள்ளைகள் அவர்கள் முகத்தில் விழிங்க. அன்றைய நாள் சிறப்பாக கழியும், சிறப்பாக வேலைகள் நடக்கும், உங்கள் எதிர்காலமும் சிறப்பாக அமையும். இப்போ உங்கள் துணைவியார் அந்த சனிய முகத்தில் எதுக்கு முழிக்கணும் அப்படின்னு ஒரு ஆண் நினைத்தால் அந்த வீட்டினுடைய பெண்ணும் அப்படி தான் நினைப்பாங்க. அப்போ அந்த குடும்பமே வந்து சரியில்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லாமல் நம்முடைய துணைவி நமக்கானவள், உங்களுடைய வெற்றிக்கு அவள் காரணமாக இருப்பாள். உங்களுக்கு ஒரு சிறந்த தோழி, நண்பர் உங்கள் துணைவியாகத்தான் இருக்க முடியும். ஆகையினால் உங்கள் மனைவியினுடைய முகத்தில் விழிங்க, உங்களுடைய பிள்ளைகளுடைய முகத்தில் விழிங்க. அன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. இது வரைக்கும் இதை பின்பற்றாதவங்க இதை பின்பற்றி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட், முடிவு தெரியும். இந்த அருமையான திருக்குறள் விளக்கம், யார் முகத்தில் விழிக்க வேண்டும் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.